வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். நாங்கள் இந்த பதிவுகளால் என்னத்தை பார்க்க போகிறோம் என்றால், இலங்கைக்கு பெருமை சேர்த்த, இலங்கையினுடைய சினிமா துறையை வந்து உலக அளவிற்கு கொண்டு சென்ற, இலங்கையிலே வந்து தவிர்க்க முடியாத ஒரு சினிமா ஆளுமையாக தொடர்ச்சியாக இறக்கும் வரைக்கும் தன்னுடைய தடத்தை பதித்தவர்தான். அவரை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஆம், அமரர் மாலினி பொன்சேகா அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம்.
අද වියලිලා කන්ද තනි වෙලා අහසේ හිරු තනි වෙලා උතුරා ගැලූ ගඟුලක් අද වියලිලා.
ඔබ ඇවිත් ගිය මගක පියවර ලකුණු නොසොයමි. තව දුරක් එක්ව යන්නට බැරි කරුණු සොයනෙමි.
ஒரு நாள் அடடா, வானவில்லிலிருந்து ஒரு வனதேவதை மாதிரி நீ வந்த.
மாலினி பொன்சேகா என்றால் இலங்கையிலே திரைத்துறையில் உச்சம் தொட்டவர்களுக்கு அல்லது திரைக்கலை பயணத்திலே இருப்பவர்களுக்கு அவரை பற்றிய அவருடைய நாமம் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக சிறந்த நடிகைக்குரிய விருதுகளையும், சிறந்த கலை இயக்குநர்களுக்குரிய விருதுகளையும், சிறந்த தயாரிப்பாளருக்குரிய விருதுகளையும் தொடர்ச்சியாக பெற்று வந்து அசைக்க முடியாத ஒரு ஆலமரமாக இலங்கையின் சினிமா துறையில் கால் தடத்தை பதித்து இருபத்தி நான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரத்துவம் அடைந்திருக்கிறார் அமரர் மாலினி பொன்சேகா அவர்கள்.
Colombo, marking the end of an era in Sinhala cinema. Her remains will be moved from the Tarangani Hall of the National Film Corporation at eight a m today and taken to Independence Square, where the public will be allowed to pay their final respects from nine a m to three p m. At approximately three thirty p m.
யார் இந்த மாலினி பொன்சேகா என்று பார்க்கின்ற பொழுது, இவருடைய இயற்பெயர் வந்து வன்னியராட்சி மாலினி செனகலதா பொன்சேகா என்பதுதான் இவருடைய இயற்பெயர். இவர் வந்து பெலியாகொடையிலே வந்து பிறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் திகதி பெலியாகொட இடத்திலே இலங்கையிலே பிறக்கின்றார். இவருடைய தாய் சீலாவதி, இவருடைய தந்தை பொன்சேகா. இந்த இருவருக்கும், சீலாவதிக்கும் பொன்சேகாக்கும் இடையிலே வந்து இவர் அவர் இருவருக்கும் பிறக்கின்ற ஒரு குழந்தையாக பெலியாகொடையிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏப்ரல் முப்பதாம் திகதி பிறக்கின்றார். அதாவது இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்னாக. இவர் பிறந்ததன் பிறகு இவர் எப்போது சினிமா துறைக்குள்ளே வந்து காலடி எடுத்து வைக்கின்றார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு புஞ்சி பபா என்ற திரைப்படத்தின் மூலம், சிங்கள திரைப்படத்தின் மூலம் திரைத்துறைக்குள்ளே தன்னுடைய காலடியை எடுத்து வைக்கின்றார். அதன் பின் இவருடைய திறமை மெல்ல மெல்ல வளர்ந்து பல சிங்கள திரைப்படங்களிலே தன்னுடைய தனி திறமையையும் அடையாளத்தையும் நிரூபித்ததன் காரணமாக தென்னிந்திய சினிமா துறையில் இவருக்குரிய அழைப்பு வருகின்றது. அதன் பேரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பைலட் பிரேம்நாத் எனப்படுகின்ற பிரபலமான படம் சிவாஜி கணேசனுடன் நடிக்கின்ற அரிய வாய்ப்பு மாலினி பொன்சேகா அவர்களுக்கு கிடைக்கின்றது. அதன் மூலம் அவர் இந்திய திரைத்துறையிலும் தன்னுடைய திறமையை நிரூபிக்க ஆரம்பித்தார்.
ஒரு நாள் அடடா, வானவில்லிலிருந்து ஒரு வனதேவதை மாதிரி நீ வந்த.
இலங்கையின் இளங்குயில் என்னும் சலங்கையின் ஒலி எனும் சங்கீதம் நகையானது. இளங்குயில் என்னோடு இசை பாடுது. சலங்கையின் ஒலி எனும் சங்கீதம் நகையானது.
அதன் பின்னணியில் பல இந்திய திரைப்படங்கள் மட்டுமல்லாது தொடர்ச்சியாக சிங்கள சினிமா துறையில் அவர் கவனம் செலுத்தியதன் விளைவாக அவர் அசைக்க முடியாத ஒரு ஆளுமை மிக்க நடிகையாக தன்னை தடம் பதித்தார். தொடர்ச்சியாக பல விருதுகளை வாங்கி குவித்தார். அதாவது முதலாவதாக சரசெவிய பெஸ்ட் ஆக்டர்ஸ் அவார்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற சரசெவிய மிகச்சிறந்த நடிகர்களுக்கான விருதை வந்து சிங்களத்திலே பல முறை தட்டி சென்றிருக்கின்றார். அதைவிட சிறந்த நடிகைக்குரிய விருது, அதைவிட இயக்குனராக தொழிற்பட்டிருக்கிற இயக்குனருக்குரிய விருது, தயாரிப்பாளருக்கான விருது என பல விருதுகளை அவர் வாங்கி குவித்திருக்கிறார்.
කෝ ක්‍රිස්ටෝෆර්?
තාත්තා කඩමණ්ඩියට ගියා භූමි තෙල් ගේන්න.
ආ.
එන්න බෙම්මත වාඩි වෙන්න.
දැම්මම එයිද දන්නේ නැහැ. කොහොමද අම්මා?
අම්මා වැල්ලට ගියා, දැන් එනවා ඇති.
ඇත්තද උඹ මේ මංගල්‍යට ඉස්සෙල්ලා බඳිනවා කියන්නේ?
මොන පිස්සුද බේබි මහත්තයා? මොන බොරුද?
එහෙනම් මේ වැල්ලේ උන් කතා වෙන්නේ?
උන්ට මොනවා කියන්න බැරිද?
ඇයි උඹ සිරිල්ට අකමැතිද?
අනේ මන් දන්නේ බේබි මහත්තයා. අතාරින්න.
මං උඹට කැමති හෙලන්. මට මේක දාලා යන්න හිතෙන්නේ නැහැ උඹව දැක්කට පස්සේ.
இலங்கை திரைத்துறையின் முடிசூடா அரசியாக வலம் வந்தவர்தான் இந்த மாலினி பொன்சேகா அவர்கள். அதாவது அவரை எவ்வாறு விவரிக்கின்றார்கள் என்றால் Queen of Sri Lanka cinema, Sri Lankan cinema என்றுதான். அதாவது ஸ்ரீலங்காவினுடைய இலங்கையினுடைய திரைத்துறையினுடைய அரசியாகத்தான் அவர் இறக்கும் வரைக்கும் வலம் வந்திருக்கிறார் சினிமா துறையில். அவரை ரோல் மாடலாக கொண்டு பல நடிகைகள் அதன் பின் உருவாகி இருக்கின்றார்கள். இவருக்கு பல விருதுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. சர செவிய பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்ட்ஸ் வந்து பல முறை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கிங்கனா கொல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது திரைப்படத்திற்காகவும், அரடன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஜச இசுரு திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்று தொடர்ச்சியாக அந்த விருதை பெஸ்ட் ஆக்டர்ஸுக்குரிய, அதாவது சிறந்த நடிகைக்குரிய விருதை தட்டி சென்றிருக்கின்றார்.
අද වියලිලා කන්ද තනි වෙලා අහසේ හිරු තනි වෙලා උතුරා ගැලූ ගඟුලක් අද වියලිලා.
இலங்கையிலே சிறந்த திரைத்துறையினருக்குரிய விருதாக கருதப்படுகிற சிலிம் நெல்சன் பீப்புள்ஸ் அவார்டு, அந்த சிறந்த நடிகைக்குரிய விருதை தொடர்ச்சியாக பன்னிரண்டு வருடங்கள், பன்னெண்டு தடவை தொடர்ச்சியாகவே அவரே தட்டி பறித்திருக்கிறார். ஆகவே இதன் மூலமே அவருடைய திரைத்துறை கலைத்துறை ஆளுமை வெளிப்படுகின்றது. அதைவிட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிஎன்என்னால் வெளியிடப்பட்டுள்ள தெற்காசிய சிறந்த நடிகைகளுக்குரிய இருபத்தைந்து பெயர் பட்டியலில் இவரும் இடம் பெற்றிருக்கிறார் என்பது இவருடைய வரலாற்று சாதனை. அதாவது தென்னாசியா என்கின்ற மிகப்பெரிய பரந்த திரைத்துறையிலே முதல் இருபத்தைந்து நபர்களுக்குள்ளே அவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்பது அவருடைய ஆளுமை.
තේජසා භව.
நடிகையாக அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அதன் பின்னர் எழுபத்தி எட்டு சிவாஜி கணேசனோ கணேசனோடு ஒரு படம், அப்படி தொடர்ச்சியாக புகழின் உச்சிக்கு சென்று ஸ்ரீலங்காவின் இலங்கையினுடைய தவிர்க்க முடியாத சினிமா துறையின் அரசியாக திகழ்ந்தவர். நடிகையாக மட்டுமல்லாமல் குணச்சித்திர நடிகைகளாகவும் அடுத்தது வந்து இயக்குனராக தயாரிப்பாளராக அவர் தன்னை அலங்கரித்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் அரசியல்வாதியாகவும் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். ஆம், எப்படி எப்போதென்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையும் அவர் வந்து தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றத்துக்குள் உள்நுழைகிறார். யூபிஎஃப்ஏ என்கின்ற அந்த ஐக்கிய மக்கள் சக்தி நூடாக வந்து அவர் பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றார். ஆகவே ஒரு அரசியல்வாதியாகவும் தன்னை நிலைநிறுத்தியிருந்தார். இன்று பல அரசியல் தலைவர்கள், அதாவது பிரதமர் உட்பட அவருக்கு அஞ்சலி செய்திகளையும் ஜனாதிபதியினுடைய அஞ்சலி செய்தியையும் அங்கே அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
නිලි රැජිනගෙන් හිස් වූ අසුන සිරිලක සිනමා ක්ෂේත්‍රයේ සදාකාලික හිස්තැනක් වනු ඇත. සිනමා අධ්‍යක්ෂණය, නිෂ්පාදනය, තිර රචනය සහ අසමසම රංගනය යන කුසලතා ප්‍රවර්ග සිනමාව, රූපවාහිනිය හා වේදිකාව යන ත්‍රිවිධ අඩවිවල දශක හයක් පුරා සිය නාමය දීප්තිමත්වද අඛණ්ඩවද ආරක්ෂා කර ගැනීම හාස්කම් බඳු හාස්කමක් බඳු විරල අත්දැකීමක්.
Colombo, marking the end of an era in Sinhala cinema. Her remains will be moved from the Tarangani Hall of the National Film Corporation at eight A M today and taken to Independence Square, where the public will be allowed to pay their final respects from nine A M to three P M. At approximately three thirty P M,
Malini Fonseka Malini Fonseka என்கின்ற பெயரை அழித்துவிட்டு இலங்கையினுடைய சினிமா துறை இருக்காது. இலங்கையினுடைய சினிமா துறைக்கு ஒரு புத்தகம் எழுத வேண்டுமென்றால் அதன் பல பக்கங்கள் மாலினி பொன்சேகாவினுடைய பெயரால் நிரம்பக்கூடியது, அவருடைய ஆளுமையால் நிரம்பக்கூடிய ஒன்று. ஆகவே மாலினி பொன்சேகா என்பவர் இலங்கையின் திரைத்துறையை உலக அளவில் எடுத்து காட்டியது மட்டுமல்லாமல் சிங்கள சினிமா துறையையும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய சினிமா துறைக்குள்ளும் அவர் திறமையினால் காலடி எடுத்து வைத்தவர். இன்று மே இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோடு அவருடைய சினிமாவின் வாழ்க்கையையும் அவருடைய புவி வாழ்க்கையையும் அவர் நிறுத்தி கொண்டு இறைபதம் அடைந்தார். இன்று பெருமளவான மக்கள், ரசிகர்கள் என அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். ஆகவே இலங்கை சினிமா வரலாற்றின் ஒரு மாபெரும் தூண் சரிந்தது மாலினி பொன்சேகாவாடு. ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திப்போம். மீண்டும் இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.